நம்ம சைல்ட்ஹுட் டேஸில் நம்ம என்னெல்லாம் பண்ணோமோ அது எல்லாமே எடுத்திருக்காங்க.
ரொம்ப நல்லா இருக்கு, கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு. சின்ன பசங்க பார்க்க வேண்டிய படம் இது. ஏன்னா இப்போ எல்லாம் ஃபுல்லாக ஆன்லைனு மொபைல் இப்படியே போயிட்டு இருக்காங்க பசங்க. ஸோ இது மாதிரி படம் பார்க்குறது நல்லது தான்.
காளி வெங்கட் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. குழந்தைங்களாம் ரொம்ப சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் ப்ளே, மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது பிரதர் மூவி. சைல்ட்ஹுட் மெமரிஸ் கொஞ்சம் ரீகால் பண்ண மாதிரி இருந்தது. ரெண்டல் சைக்கிள் எடுத்து ரேஸ் ஓட்டினது அந்த இதெல்லாம் நல்லா இருந்தது.
என்ன சொல்ல வராங்க?
அப்பா ப- பையனோட பாண்டிங் நல்லா இருக்கும்.
சிட்டியில் இருக்க பசங்க, ஆஹ் இந்த லைஃப்பை பார்க்காத பசங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு இது ரொம்ப கனெக்ட் ஆகும். ஏன்னா இந்த மாதிரி லைஃப்பை நம்ம விட்டுட்டோமே. அந்த அ- அது சின்ன விஷயம் தான். சைக்கிளாக இருக்கட்டும், ஒரு வில்லேஜில் சின்ன சின்ன குட்டி குட்டி அந்த விளாட்றது, அந்த குண்டு விளாட்றது, திருட போகிறது, இதெல்லாம் ஜாலியாக இருக்கும். இன்றைக்குள்ள பரபரப்பான லைஃப்பில் தெரியாது, பட் உண்மையிலே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
விட்டோட இருக்கணும் மாமா. இந்த லீவுல ராத்திரி தூங்குறதுக்கு மட்டும்தான்டா வீட்டுக்கே போகணும்.
அதான் அப்பா பையன் சென்டிமெண்ட் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம் சூப்பராக. நானும் எயிட்டிஸ் தான், நான் ஓரளவுக்கு மேட்ச் ஆச்சு. ஒரு ரெண்டு மூணு இடத்துல அழுதுட்டேன், நல்லா இருக்கு, ஃபீல் நல்லா இருக்கு.
ஆ செம்மையா இருந்துச்சு
படம். நல்லா இருந்தது ப்ரோ. பசங்களுக்கு என்ஜாய்மெண்ட் தான். படம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். ஒவ்வொரு கேரக்டரும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்க.
எதுவுமே வந்து கஷ்டப்பட்டு நம்ம நம்ம ஹார்ட் ஒர்க்கிங்கில் போகணும் அப்படின்றது தெரிஞ்சுது. ஏன்னா ஈஸியாக கிடச்சிதுன்னா அதோடைய இது வேல்யூ என்னன்னு தெரியாது. பசங்களுக்கு சின்ன சின்ன விஷயம் வந்து கஷ்டப்பட்டு அவங்களா பண்ணாதான் அதோடைய வேல்யூ அவங்களுக்கு தெரியுன்றது தெரியுது.
சைக்கிள் ஓட்டி கற்றுக்கிறது அதில் ஒரு ஆசையாக இருக்கும் நமக்கு. அது எல்லாமே ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ நம்ம பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது, தேட்டரில் வந்து பார்க்கலாம்.
ஆக்சுவலாக நான் sivakarthikeyan அண்ணா ப்ரொடக்ஷன் சொன்னதால தான் வந்தேன். பிளைண்டாக தான் வந்தேன். பட் நல்ல ஃபீலு, நல்ல கிளாப்ஸ்.
இல்லைங்க ப்ரோ, போர் அடிக்கல. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இதாக இருக்குமே வெளியே போர் கிடையாது எதுவுமே சீன்ஸ் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் செகண்டுக்கு அப்புறம் அதுவும் செகண்ட் ஹாஃபில் ஃபுல்லாக நல்லா ஸ்பீடாகவும் இருக்கும், நல்லா இருக்கும், பரபரப்பாக இருக்கும். என்னன்னா மோட்டிவேஷன் படம், பசங்களுக்குள்ளே இருக்கிற விஷயம் ஒரு ஜாலியான விஷயம். இது வந்து நம்ம ஸ்பீடாக பார்க்க வேண்டிய படம் இல்லை, இது எமோஷனான படம், இது ஒரு பதிவான படம். நல்லா நல்லா
இன்னும் கொஞ்சம் அந்த பொம்பரம், காத்தாடி அந்த மாதிரிலாம் இன்னும் எதிர்பார்த்துருந்தோம். பட் ஆனால் சைக்கிள் ஒரே கான்செப்டாக போயிருச்சு, வேறு ஒன்றும் இல்லை.